வபரகாத்துஹு. Welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். யார் யார் வந்திருக்கிறீங்க? ம் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அலீம் ஹபீப் எப்படி இருக்கீங்க? முஹம்மது சபான் பொள்ளாச்சி எப்படி இருக்கீங்க? Welcome. Sumaiya, Hafsa, Faiha, Haris, Sirkazhi, Muhammad Sulaiman, Adam Rishad, Asim Rifa, Taj, Anasiya, Juhaina, Jahiya, Jaffna, Jasiya எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அபுபக்கர் சித்திக் நல்லா இருக்கீங்களா? பாரக்கல்லாஹ். முஹம்மது ஷரீஃப், முஹம்மது சுஃபியான், உம்ம ஹப்சா, சஃபா எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான. ஃபர்ஹா ஃபாத்திமா, முஹம்மது யஹ்யா, பாரக்கல்லா. அப்துல்லா இப்னு ஹக்கீம் எப்படி இருக்கீங்க? ஹஸ்தினாபுரம் ரஹ்மானியா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல அல் அஸ்மா உல் ஹுஸ்னால அல் குத்தூஸ், அஸ்-சுப்பூஹ் இந்த ரெண்டு பேரை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிக்க போறோம். Welcome Abu Muawiya, Diya, Rajapalayam, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இஹ்திஃபா, சஃபியா, சமீஹா அண்ட் அர்மாம், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. சாலிஹா, அஸ்மா, ஹாதியா எப்படி இருக்கீங்க? ஜாஃபினா லுத்ஃபியா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ரொம்ப நாளைக்கு பிறகு வரீங்களோ? ஜாஃபினா லுத்ஃபியா, பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல அல் குத்தூஸ், அஸ்-சுப்பூஹ் அப்படிங்கிற ரெண்டு பேரை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிக்கிறோம். ரெண்டுத்துக்குமே அல்லாஹ் மிகவும் தூய்மையானவன், ரொம்ப பரிசுத்தமானவன் அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்போ நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபீதஹுல்லா அவங்க என்ன எழுதுறாங்க படிப்போம். அல் குத்தூஸ் என்ற பெயர், அதாவது அல்லாஹ்வுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய அல் குத்தூஸ் அப்படிங்கிற பெயர் குர்ஆனில் இரு வசனங்களில் இடம்பெற்றுள்ளது. அதாவது ரெண்டு ஆயத்துகள்ல அல்லாஹ் தஆலா அல் குத்தூஸ் அப்படிங்கிற பெயரை குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். பாருங்க, முதல் ஆயத்து நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஆயத்து, ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் மலிகுல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமின் அல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல்லாஹ், அந்த அல்லாஹ், அவன்தான் அல்லாஹ். லா அல்லதீ லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை. ஹுவல் மலிக், அவன்தான் அல் மலிக், பேரரசன், மிகப்பெரிய ராஜா. ம்?
அல் குத்தூஸ் மிகவும் தூயவன், அதாவது ரொம்ப பரிசுத்தமான இறைவன். இங்கே அல்லாஹ்வுடைய இந்த பேர் நம்ம படிக்கிற பேர் வந்திருக்கு அல் குத்தூஸ். அஸ்ஸலாம் அமைதி அளிப்பவன், சாந்தி அளிப்பவன். அல் முஃமின் அமைதி அளிப்பவன். அல் முஹைமீன் கண்காணிப்பவன். அல் அசீஸ் யாவற்றை மிகைத்தவன், எல்லாரை விட மிக மேலானவன். அல் ஜப்பார் அடக்கி ஆள்பவன். அல் முத்தகப்பீர் மகத்துவமிக்கவன். சுபஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன், அவர்கள் செய்யும் இணை வைப்பு விட்டு, அதாவது ஷிர்கான காரியங்களை விட்டு, ஷிர்கை விட்டு அல்லாஹ் மிகவும் தூய்மையானவன் அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் சொல்றான். இது ஐம்பத்தி ஒன்பதாவது சூறாவுடைய இருபத்தி மூணாவது ஆயா. இது ஒரு ஆயத்து. இன்னொரு ஆயத்திலையும் அல்லாஹ் தாலா அல் குத்தூஸ் அப்படிங்கிற பெயரை சொல்லியிருக்கிறான். அதை படிப்போம். யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்தில் மலிகில் குத்தூஸில் அஸீஸில் ஹகீம். இந்த ஆயத் இது அறுபத்தி ரெண்டாவது சூறாவுடைய ஃபர்ஸ்ட் ஆயத், முதல் ஆயத். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை யாவும், அதாவது அல்லாஹ் படைச்சிருக்கிற இந்த வானங்கள் பூமிகள் இதுல உள்ள எல்லாமே அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கின்றன, து தஸ்பீஹ் செய்கின்றன, அதாவது துதிக்கின்றன. அதான் யுஸப்பிஹு லில்லாஹி, எல்லாமே அல்லாஹ்வை புகழ்கின்றன. அவன் யார்? அவன்தான் அல் மலிக், அவன் பேரரசன், மிகப்பெரிய ராஜா. அல் குத்தூஸ் மிகவும் தூய்மையானவன். அல் அசீஸ் யாவற்றை மிகைத்தவன். அல் ஹக்கீம் ஞானமிக்கவன். எல்லா அறிவும் அல்லாஹ்விடம் இருக்கு. இந்த ஆயத்திலையும் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். அப்ப ரெண்டு ஆயத்துல அல் குத்தூஸ் அப்படிங்கிற பெயரை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான் அப்படின்னு நம்முடைய ஷேக் இங்க அந்த ஆயத்துக்களை நம்ம காட்டுறாங்க. அடுத்தது இதே பாடத்துல நாம அஸ்ஸுப்பூஹ் அப்படிங்கிற பெயரை பற்றி படிக்க போறோம் சேர்த்து. அஸ்ஸுப்பூஹ் என்ற பெயர், அதாவது இந்த அல்லாஹ்வுடைய இஸ்மு, அல்லாஹ்வுடைய அல் அஸ்மாஉல் ஹுஸ்னால அல்லாஹ்வுடைய பெயர்ல இந்த பேரு நபி மொழிகளில் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. அஸ்ஸுப்பூஹ் அப்படிங்கிற இந்த பேரு குர்ஆன்ல எங்கேயும் அல்லாஹ் சொல்லல, ஆனா ஹதீஸ்கள்ல வந்திருக்குது. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார், அதாவது நம்முடைய நபியுடைய மனைவி, நம்முடைய தாய் யாரு? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க சொல்றாங்க, சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர் ரூஹ் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்படி? நபி அவர்கள் சஜிதாவிலும் ருக்குவிலும், அதாவது தொழுகையில சஜிதாவிலும் ருக்குவிலும் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர் ரூஹ் என்று சொல்வார்கள் என்று அப்பப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிலையும் சொல்லுவாங்க, ருக்குவிலையும் சொல்லுவாங்க. அப்போ இது பாருங்க, சஜிதா ருக்கு ரெண்டுத்துலையுமே அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மிக முக்கியமான ரெண்டு பேர் எது? இது சுப்பூஹுன் குத்தூசுன். பாருங்க, சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ் என்று சொன்னா, அல்லாஹ்வே சுப்பூஹுன் நீ மிக தூய்மையானவன், குத்தூசுன் நீ மிக பரிசுத்தமானவன், ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ் வானவர்கள் மலக்குகள் எல்லோருக்கும், இன்னும் அர்ரூஹ் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் அவர்களுக்கும் நீதான் ரப்பு, நீதான் அதிபதி என்று அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இது சஹீஹ் முஸ்லீமில் ஹதீஸ் கிதாபுகளில் முஸ்லீம்ங்கிற கிதாபில் பதினோ ஆயிரத்தி நூற்றி பத்தொம்போதாவது ஹதீஸில் வருது. அப்போ இந்த ஹதீஸில் குர்ஆன்ல ஆயத்துகளில் எங்கேயுமே சுப்பூஹ்ங்கிற பெயர் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படலை. ஆனால் ஹதீஸில் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ்வை புகழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு வருது. அப்போ இது ஆதாரம். எதுக்கு ஆதாரம் கேட்டால் அஸ்ஸுப்பூஹுங்கிறது அல்லாஹ்வுடைய பெயர் தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு தலீல் ஆதாரம். சரியா? இப்போ நம்முடைய ஷேக் எழுதுறாங்க, பின்வரும் வசனத்தில் இடம்பெற்றுள்ளது போன்றே நபி அவர்களும் தஸ்பீஹை தக்தீஸை ஒன்றிணைத்துள்ளார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்பூஹுன் குத்தூசுன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ அதுல வந்து சுப்பூஹுன் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுது. தஸ்பீஹ் செய்யறதுன்னா துதிக்கிறது. சரியா? அப்போ அல்லாஹ்வை வந்து அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸ்பீஹ் செய்திருக்காங்க. ஏன்னா யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்துன்னு அல்லாஹ் சொல்றான்ல, அல்லாஹ்வை வானங்கள் பூமியில் இருக்கிற எல்லாமே தஸ்பீஹ் செய்யுதுன்னு. அப்போ நாம வந்து சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்றோம்னா அது தஸ்பீஹ். இந்த மாதிரி தஸ்பீஹையும் அல்லாஹ்வுடைய பேரை சொல்லும்போது தக்தீஸையும், தக்தீஸ்னா அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துறது, அதாவது அல்லாஹ் ரொம்ப பரிசுத்தமான, அதுதான் அது என்னது இந்த தக்தீஸ் அப்படிங்கிறதா அல் குத்தூஸுங்கிற பெயர்ல இருக்குது. அல்லாஹ் மிக தூய்மையானவன் சொல்ல தக்தீஸ் செய்கிறோம். ஓகேயா? சுபஹான் அல்லாஹ் சொல்லும் போது தஸ்பீஹ் செய்கிறோம். அல் குத்து என்னது அல்லாஹ்வை வந்து அல் குத்தூசுன்னு சொல்லும்போது தக்தீஸ் செய்கிறோம். இப்போ அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சு அதாவது தொழுகையில் சஜிதாவிலும் சரி ருக்குலையும் சரி ரெண்டுத்துலையுமே சொல்லியிருக்கிறாங்க. எது? சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இப்படி சொல்லும்போது அல்லாஹ்வுடைய நபி குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்லப்பட்டிருக்கிற மாதிரியே அல்லாஹுவை புகழ்ந்திருக்கிறாங்க. எப்படின்னா அல்லாஹுவை வந்து தஸ்பீஹு மூலமாகவும் தக்தீஸ் மூலமாகவும் புகழ்ந்திருக்கிறாங்க. தஸ்பீஹுங்கிறது நாம் வந்து எப்பவுமே அந்த வார்த்தையை நம்ம தஸ்பீஹ் செய்யணும் தஸ்பீஹ் செய்யணும் சொல்கிறோம், பழகிருக்கிறோம். எது தஸ்பீஹ் செய்யணும் அப்படின்னா அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யணும்னா உடனே நம்ம அது என்ன புரிஞ்சுக்குவோம், சுபஹான் அல்லாஹ் சொல்லணும்னு அர்த்தம் அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். அதான் சரி. அப்போது தஸ்பீஹ் செய்யறதுன்னா சுபஹான் அல்லாஹ் சொல்லணும்னு அர்த்தம், சரியா? அப்போ அல்லாஹ் வந்து அல்லாஹ் எல்லா குறைகளை விட்டும் எல்லாருடைய பொய்களை விட்டும் மிக பரிசுத்தமானவன் அப்படின்னு அர்த்தம். அதுதான் வந்து தஸ்பீஹ் செய்யறது. தக்தீஸ் செய்யறதுன்னா அல்லாஹ் வந்து குத்தூசுன்னு சொல்றது, அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமான அவன் குத்தூஸாக இருக்கிறான்னு சொல்றது, அதுதான் தக்தீஸ். இந்த ரெண்டையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிலும் ருக்குவிலும் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹுன்னு சொல்லும்போது சேர்த்துருக்குறாங்க. இந்த சேர்த்தது எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னா அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. இங்க நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ரி என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸாம்பிள் குர்ஆன்ல ஒரு ஆயத்துல அல்லாஹ் தஆலா இது ரெண்டுமே சேர்த்துருக்கிறான். அந்த ஆயத்துல சொன்னது போலத்தான் இந்த சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹுங்கிற இந்த துஆவுல, அந்த திக்ர்ல, என்ன சஜிதாவிலும் ருக்குவிலையும் செய்யற அந்த திக்ர்ல சேர்த்திருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய நபி அப்படிங்கிறாங்க. சரி, அப்படின்னா அது எந்த குர்ஆனுடைய ஆயத்து பாருங்க, சூரா அல் பக்ரா ரெண்டாவது சூறாவுடைய முப்பதாவது ஆயத். وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ. அல்லாஹ் தஆலா மலக்குகளை படைச்சு அவங்களிடம் வந்து மனிதனை படைக்க போறதை பத்தி சொல்றான் குர்ஆன்ல. மனிதன்னா யாரு, யாரை படைக்க போறான்? அல்லாஹ் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க தான் முதல் மனிதர். அவங்களிலிருந்து தான் நாம் எல்லாரும் பிறந்திருக்கிறோம். நம்முடைய முதல் தந்தை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம். அவங்கள அல்லாஹ் மண்ணிலிருந்து படைச்சான். அதெல்லாம் நம்ம இந்த ஸ்டோரி நமக்கு தெரியும், நான் நிறைய அதை பற்றிலாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போது அப்போ அல்லாஹ் தஆலா மனிதனை படைக்க போகிறத பற்றி, அதாவது ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமை படைக்க போகிறத பற்றி மலக்குகளிடம் அல்லாஹ் சொன்னான். அப்படி மலக்குகளிடம் சொல்லும்போது இப்படி சொன்ன உடனேயே மலக்குகளுக்கு ஏற்கனவே அல்லாஹ் அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சமுதாயம், அதாவது மனிதர்கள் இந்த பூமியில ரத்தம் சிந்தி சண்டை போட்டுக்குவாங்க, சண்டை போட்டு கலகம் பண்ணுவாங்க. இன்னைக்கு நிறைய பார்க்குறோம் இல்லையா, இந்த மாதிரி அடிச்சுக்குவாங்க, சண்டை போர் செய்துக்குவாங்க, அதனால எல்லாரும் மக்கள் வந்து ரத்தம் சிந்துவாங்க, இந்த மாதிரி நிறைய கொலைகள்லாம் நடக்கும் அப்படின்ட்டு அல்லாஹ் தாலா மலக்குகளுக்கு சொல்லியிருந்தான். அது ஏற்கனவே தெரியும். அப்போ மலக்குகளுக்கு என்ன ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா, அவங்களுக்கு தெரியல ஏன் அல்லாஹ் படைக்கிறான்னு தெரியல. ஆனால் படைக்கப்படுற இந்த மனிதர்கள் இந்த மாதிரி சண்டை போட்டு ரத்தம் சிந்துவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும், ஏன்னா அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஆனால் ஏன் அல்லாஹ் படைக்க போறாங்கிறது தெரியாது. அப்போது அவங்களுக்கு என்ன மலக்குகளுக்கு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, அல்லாஹ் நாங்கள் வந்து உன்னை புகழ்கிறோம், தஸ்பீக செய்கிறோம், தக்தீஸ் செய்கிறோம், அதாவது அல்லாஹ்வை அல் குத்தூஸ்ன்னு சொல்கிறோம். அப்போது அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அவனையே தொழுதுகிட்டு வணங்கிட்டு இருக்கறனால அல்லாஹ் நாங்கள் அப்படி இருக்கிறோம், ஏன் இந்த மனிதர்கள் ரத்தம் சிந்தி சண்டை போடக்கூடியவங்களை ஏன் படைக்கணும், அவங்க அந்த மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அல்லாட்ட கேள்வி கேட்டாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, வநஹ்னு நுசப்பிஹு பிஹம்திக, அல்லாஹ்வே உன்னுடைய புகழை கொண்டு நாங்கள் துதிக்கிறோம், தஸ்பீக செய்கிறோம். அதாவது அல்ஹம்துலில்லா, சுபஹான் அல்லாஹ், இதெல்லாம் அல்லாஹ் நாங்கள் உன்னை புகழ்ந்து துதிக்கிறோம். வனு கத்திசு லக், வனு கத்திசு லக்க, அதாவது அல்லாஹ் உன்னை மிக பரிசுத்தப்படுத்தி பேசுகிறோம், நீ பரிசுத்தமானவன்னு நாங்கள் நம்புகிறோம், பேசுகிறோம். அப்போ வனு கத்திசு லக்குன்னு வருது இல்லையா, இதுதான் அல்லாஹ்வை அல் குத்தூசுன்னு அல் மலக்குகள் சொல்லி பரிசுத்தப்படுத்துறது. அல்லாஹ்வுடைய பண்புல அவன் அல் குத்தூசுங்கிற பண்பு அவனுக்கு இருக்குது இல்லையா, அந்த அல் குத்தூசுங்கிற அல்லாஹ்வுடைய பண்பு அவங்க அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்தி, அதாவது அல்லாஹ் பரிசுத்தமானவன்ட்டு அவங்க நம்பி ஈமான் கொண்ட நிலையில அல்லாஹ்வை வணங்குறத அவங்க என்ன சொல்றாங்க, வனு கத்திசுலக், உன்னை நாங்கள் வந்து அல் குத்தூசுன்னு சொல்லி சொல்றோமே. அப்படின்னா என்னன்னா, சுப்பூஹுன் குத்தூசுங்கிறது மலக்குகளே சொல்றது. யார? அல்லாஹுவை. அப்போ அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவின் ருக்குவிலும் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹுன்னு சொல்றது இருக்குதுல்ல, நாம நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களே, அதை வந்து மலக்குகளே சொல்றாங்களாம். எங்க வானங்கள்ல இருக்கிற மலக்குகள் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை படைக்க போறதை பத்தி சொல்ற நேரத்துல அந்த மலக்குகளே சொல்றாங்க, அல்லாஹ் உன்னை நாங்க வந்து சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹுன்னு உன்னை நாங்க போற்றி உன்னை தஸ்பீக செய்கிறோம், திக்ரு செய்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த மனிதர்களை ஏன் படைக்கணும், எதுக்கு இவங்க தான் எல்லாம் அடிச்சுக்கிட்டு ரத்தம் சிந்துவாங்களா இல்லையா, அல்லாஹ் இவங்களை ஏன் படைக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அப்போது இந்த சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹுங்கிற இந்த தஸ்பீகும் மலக்குகளே சொல்றது. அந்த தஸ்பீகை வந்து அல்லாஹ்வுடைய நபி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, ருக்குலே சஜிதாவிலே அதை சொல்லுங்கன்ட்டு. அதாவது இது வந்து கட்டாயம் இல்லை, ஏன்னா நாம வந்து ருக்குலேயே சஜிதாவிலே நம்ம சில தஸ்பீகை சொல்கிறோம் இல்லையா. இது உதாரணத்துக்கு சுபஹான ரப்பியல் அதீம், இது வந்து ருக்குல சொல்லுவோம், இது மூணு தடவை சொல்லுவோம் அல்லது அஞ்சு தடவை, எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். அதே மாதிரி சஜிதாவில் சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு சொல்லுவோம், சரியா? அப்போ இதுதான் இதுதான் சொல்லுவோம், இது வழக்கமாக சொல்கிறது. ஆனால் இதை தாண்டி நிறைய சொல்கிறதுல கூட அல்லாஹ்வுடைய நபி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒன்று தான் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி ஒரு ரூஹுங்கிறது. இது வந்து சஜிதாவிலையும் சொல்றது, ருக்குலையும் சொல்றது. இது அல்லாஹ்வுடைய நபி செய்வாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இதைத்தான் சொல்றாங்க. அப்போ இந்த திக்ர் இருக்குதுல்ல, இதோடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா மலக்குகளே இதை சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் குர்ஆன்ல இருக்குது. அப்போ அல்லாஹ் தாலா மலக்குகள் சொல்றதா குர்ஆன்ல எதை சொல்றானோ அதை வந்து அல்லாஹ்வுடைய நபி நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. எதுல? ருக்குவிலே சஜிதாவிலே இதை சொல்லுவாங்க, செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க அப்படிங்கிறத இங்க நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ரு நமக்கு சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து ஸ்பெஷல் என்ன, இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல அல் குத்தூஸ் அஸ்-சுப்புஹ்ங்கிற இந்த ரெண்டு பெயரும் அல்லாஹ்வை ரொம்ப பரிசுத்தப்படுத்தி சொல்லக்கூடிய இந்த பெயர்கள் மலக்குகளே சொல்லக்கூடிய இந்த பெயர்களா இருக்குது. மலக்குகளே அதிகமா சொல்லக்கூடிய பெயர் எதுன்னு கேட்டா அல் குத்தூஸ் அஸ்-சுப்புஹ். அதை அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ருக்கூலி சஜிதாவில் இருக்கும் அதிகமாக சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நாமளும் பின்பற்றலாம். அல்லாஹ்வை புகழ்றதுக்கு இந்த பெயர்கள் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு தெரியுது. தஸ்பீஹ் மற்றும் தக்தீஸ் என்பது, அதாவது சொல்றாங்க தஸ்பீஹ்னா சு அல்லாஹ்வை வந்து அஸ்ஸுபூஹ்னு சொல்றது, தக்தீஸ் அப்படின்னா அல் குத்தூஸ்ன்னு அல்லாஹ் புகழ்றது. சரியா? இப்படின்னா என்ன என்பது அனைத்து விதமான குறைபாடுகளுடைய பண்புகளை விட்டும் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துவதாகும். அல்லாஹ்வுக்கு என்னென்ன குறையோடு பண்புகள் மக்கள் கற்பனை செய்து சொல்றாங்களோ அது அத்தனை விட்டு அல்லாஹ் தூய்மையானவன் அப்படின்னு சொல்றது. அப்போ எல்லா பண்புகளிலும் அல்லாஹ் பரிசுத்தமானவன், அதில் எதுவும் அவனுக்கு தூ என்ன குறையே இல்லை, அல்லாஹ் முழுமையானவன், அவனுக்கு எதுலேயும் ஒரு பிரச்சனை இல்லை, அல்லாஹ் அப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ரெண்டு பேரும் அஸ்-சுப்பு அல் குத்தூஸ் ரெண்டு பேரும் இதில் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறதும் தக்தீஸ் செய்கிறதும், தக்தீஸ் அப்படின்னா என்ன, அல் குத்தூஸ்ன்னு சொல்றது அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா அல்லாஹ்வை தூய்மைப்படுத்து, எல்லா தப்பான கற்பனைகள், பொய்கள், இட்டுக்கட்டுகள் எல்லாத்தையும் விட்டு அல்லாஹ் பரிசுத்தமானவன் சொல்றது. அவனுக்கு தகுதியான பண்புகளை கொண்டு அவனை புகழ்வதாகும். இந்த ரெண்டு பெயரை கொண்டு அல்லாஹ்வோட துவா செய்யறோம், யா சுப்பு ஹே யா குத்தூசே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை வந்து நம்ம புகழ்றோன்னா இந்த புகழ்றது வந்து அல்லாஹ்வுடைய பண்புல எல்லாத்துலேயும் அவனுக்கு தகுதியான உயர்வான பண்புகளை சொல்லி அல்லாஹ்வை நம்ம புகழ்றோன்னு அர்த்தம். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா கூறுகிறார். இப்போ இமாம் இப்னு தைமியாங்கிற நம்முடைய பெரிய இமாம்கள் ஒருத்தவங்க, ஷேகுல் இஸ்லாம், இஸ்லாமுடைய இமாம்களில் பெரியவங்க, அவங்க சொல்கிறாங்க, எல்லா விதமான குறைபாடுடைய பண்புகளை விட்டும் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துவதும் அவனுக்கு தகுதியான பண்புகளை கொண்டு அவனை புகழ்வதுமே தஸ்பீஹ் ஆகும். தஸ்பீஹ்னா என்ன? அல்லாஹ்வை எல்லா விதமான குறைபாடுடைய பண்புகளை விட்டு, அந்த தன்மைகளை விட்டு அல்லாஹ் தூய்மையானவன்ட்டு அவனை தூய்மைப்படுத்துறது, அவனுக்கு தகுதியான பண்புகளை கொண்டு அவனை புகழ்வதுன்னு அர்த்தம். இதிலிருந்து அல்லாஹ்வின் பெயர்களை சுட்டி காட்டப்பட அவனது பண்புகளை புறக்கணிக்கின்ற முஅத்திலா என சொல்லப்படக்கூடிய பிதத்துவாதிகள் செய்வதெல்லாம் தஸ்பீஹ் இல்லை என்பதை அறிந்து கொள்ளலாம். இந்த பெயர்களை சொல்லி நம்ம அல்லாஹ்வை புகழ்றதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அல்லாஹ்வுடைய பெயர்களில் வந்து குறைகள் இருக்குன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. முஅத்திலாங்கிற கூட்டம். முஅத்திலானா தஅத்தீல் செய்கிறவங்க. அதாவது அவங்க என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹ்வுடைய பெயர்கள் எல்லாத்துலேயும் அதில் வந்து சொல்லப்படுற பண்புகள் இருக்குல்ல, அந்த பண்புகளை வந்து நம்ம அப்படி சொன்னால் அது மனிதர்களோட ஒப்பிடுறதாயிரும். அதனால் வந்து அந்த பேர்களுக்கு அந்த பண்பு, அல்லாஹ்வுடைய பண்புன்னு என்ன அந்த பேரில் அர்த்தம் இருக்குதோ அந்த அர்த்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, பேரா வேணால் ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அல்லாஹ்வுக்கு என்னது உதாரணத்துக்கு அல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட பண்புள்ளவன் நிறைய பெயர்கள் இருக்குது இல்லையா, அல்லாஹ்வுடைய பெயர்கள். அதில் வந்து அல்லாஹு தஆலா அஸ்-சமீ, அதாவது நன்கு கேட்கக்கூடியவன் அப்படின்னா இவங்க வந்து கேட்கக்கூடியவன்னு சொன்னால் இப்போ நாமும் கேட்குறோம் அல்லாவும் கேட்குறாங்கிற மாதிரி ஆயிரும், அப்போ ரெண்டு அல்லாவையும் நம்மையும் சமமாக்குற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை அல்லாஹு தாலா கேட்கக்கூடியவன்னா அந்த பேர் வேணால் பேரா சமீன்னு சொல்லலாம், ஆனால் கேட்கக்கூடியவன் அர்த்தமாக அந்த பண்பு அல்லாவுக்கு உண்டுலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் விஷயத்தில் குழப்பினவங்க நிறைய வரலாறுல இருந்திருக்காங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க. அதில் முஅத்திலா, எப்படி முஅத்திலா தத்தீல் செய்கிறவங்க தான் முஅத்திலா. அதாவது அல்லாஹ்வுடைய பேரில் இருக்கிற பண்பை மறுத்துருவாங்க, அல்லாஹ்வுடைய பேரா மட்டும் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறவங்க. ஏனுக்கு ஏன் மறுக்கிறீங்கன்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை அதை சொன்னால் அதில் குறை இருக்குது, அந்த அந்த பண்புல வந்து அல்லாஹ்வுடைய பண்பாக அதை சொன்னோம்னா மனிதர்களுக்கு அந்த பண்புகள் இருக்குது, படைப்புகளுக்கு இருக்குது, அப்படி அது அப்படி சொல்லிட்டா என்ன ஆகும்னு கேட்டால் அல்லாஹ்வுக்கு அந்த மனித பண்பு இருக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ வேணாம், அந்த பேருடைய அர்த்தத்தை மறுத்துடணும், பேரை வேணா ஏற்றுக்கலாம், பேரா ஜஸ்ட் நேம் அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கணும் அப்படிங்கிற வழிகெட்ட ஒரு சிந்தனையை குஃப்ரான நம்பிக்கையை சொல்கிறவங்க தான் அந்த முஅத்திலா செய்கிறோம் இருக்கிறோம், தத்தீல் செய்யக்கூடிய கூட்டம். இவங்க வந்து என்ன சொல்றாங்க, அந்த பேர்களில் வந்து குறைபாடு இருக்குது, அதாவது அந்த பண்பை சொன்னா குறை வந்துடும் அப்படிங்கிறாங்கல்ல, அதுக்கு பதிலடி என்னன்னு கேட்டா அவங்க உண்மையிலேயே வந்து அல்லாஹ்வை அவனுடைய உயர்ந்த பண்பை கொண்டு தூய்மைப்படுத்தலை. ஏன்னா அல்லாஹ்வுடைய அந்த பேர்கள் எல்லாமே அவனை வந்து முழுக்க முழுக்க தூய்மையானவன் தானே சொல்லுது, அவன் எல்லா குறைகளை விட்டு தூய்மையானவன் தானே. அப்படி இருக்கும்போது இவங்க சொல்றதுபடி பார்த்தா இவங்க உண்மையிலே அல்லாஹ்வை தஸ்பீகே செய்யலைன்னு அர்த்தம், அல்லாஹ்வை எல்லா பண்புகளை விட்டு தூய்மையானவனா இவங்க நம்பலைன்னு அர்த்தம். ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க, இல்லை அந்த மாதிரி பேர்களில் சொன்னா அது அப்படியே சொல்லி அப்படியே ஏற்றுக்கிட்டா அப்படியே ஏற்றுக்கிட்டா நாம வந்து அந்த பேர்களில் என்ன ஆகும்னு கேட்டால் நான் அது அதன் மூலமாக வந்து அல்லாஹ்வை வந்து குறை உள்ளவனா சொல்கிறதா ஆயிடும்னு சொல்கிறது வந்து ஒரு பொய். உண்மையில் அல்லாஹ்வுக்கு எந்த குறையும் இல்லை. இவங்க இந்த சாக்கா சொல்லி அல்லாஹ்வுடைய பேரை குழப்புறாங்க, அதை மறுக்கிறாங்க, அந்த தன்மைகளை மறுக்கிறாங்க, அந்த சிஃபத்துகளை மறுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. மாறாக அவை வழிகேடும் நிராகரிப்பும் ஆகும். இப்படி யார் வந்து அல்லாஹ்வுடைய பேரில் இருக்கிற பண்பை மறுக்கிறாங்களோ, அந்த பண்பை வந்து சொன்னால் அல்லாஹ்வுக்கு ஒப்பிடுறதாயிரும், படைப்புகளை ஒப்பிடுறதாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்களோ, அவங்க ஒரு கெட்ட பாதையில் வழிகேட்டில் போயிட்டாங்க, குஃபுரில் போயிட்டாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு இவன் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய பேர்கள் எல்லாத்தையும் ஈமான் கொள்ளணும், எல்லா அல்லாஹ்வுடைய பேர்களிலும் சொல்லப்படுற எல்லா பண்புகளையும் ஈமான் கொள்ளணும். அந்த பண்புகள் எல்லாத்திலும் எந்த குறையுமே அல்லாஹ் இல்லாதவன்னு நம்ப நம்பணும், ஈமான் கொள்ளணும். அவன் ரொம்ப பரிசுத்தமானவன், அந்த எல்லா குறைகளும் இல்லாதவன் அப்படின்னு நம்பணும். சரியா? இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக் என்ற சூரா அல் ஹிஜ்ர் பதினைந்தாவது சூராவுடைய தொண்ணூற்றி எட்டாம் வசனத்திற்கு, அதாவது இமாம் இப்னு ரஜப்னு ஒருத்தவங்க, இவங்க வேற ஒரு இமாம், இவங்களும் இமாம் இப்னு தைமியாவுடைய ஸ்டூடெண்ட்டு தான். சரியா? அவங்க அல்லாஹ்வுடைய ஆயத்துல ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக் அப்படிங்கிற ஆயத்து குர்ஆன்ல வருது. என்ன அர்த்தம் கேட்டா, துதிப்பீராக, உங்களுடைய இறைவனை அவருடைய புகழை கொண்டு துதிப்பீராகன்னு அல்லாஹ் சொல்றார். தஸ்பீஹ் செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு சொல்றான், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்க, அவருடைய புகழை சொல்லி தஸ்பீஹ் செய்யுங்க அப்படின்னு சொல்றான். இந்த ஆயத்தை வந்து பதினஞ்சாவது சூறாவுடைய தொண்ணூற்றி எட்டாவது ஆயத்தா இருக்குது. இந்த வசனத்திற்கு இப்னு ரஜப் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் தன்னை எதை கொண்டு புகழ்ந்துள்ளானோ அதை கொண்டு நீங்களும் புகழுங்கள் என்று விளக்கம் கூறுகிறார். அல்லாஹ்வுடைய பெயர்ல அல்லாஹ் என்னென்ன பேரை சொல்லியிருக்கான் அது எல்லாமே அல்லாஹ்வை புகழ்வது தான். அப்போ இந்த ஆயத்துக்கு ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், உன்னுடைய ரப்பின் பெருமையை கொண்டு புகழை கொண்டு நீங்கள் துதியுங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள்னு அல்லாஹ் சொல்றான்னா, அல்லாஹ் எப்படியெல்லாம் அவனை புகழ்ந்திருக்கிறானோ, என்னென்ன பேர்கள் சொல்லியிருக்கானோ அது எல்லாமே அல்லாஹ்வை புகழ்றது தானே. அப்போ அந்த அல்லாஹ் புகழ்ந்ததை கொண்டு நீங்களும் புகழுங்கன்னு சொல்லியிருக்கான்னு அர்த்தம். அப்போ என்னென்ன பேர்கள் அல்லாஹ் சொல்றா அந்த அந்த பேரை சொல்லி நம்ம அல்லாஹ்வை புகழணும். சரியா? அப்போ நம்ம துவா கேட்குறப்ப யா சுப்பு யா குத்தூஸ் அல்லாஹ்வோட கேட்கலாம். அதே மாதிரி ருக்குலு சஜிதா சுப்பு ஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ் அல்லாஹ்வுடைய நபி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன பேர்கள் இருக்குதோ அல்லாஹ்வுடைய பெயர்கள் அல் அஸ்மாஉல் ஹுஸ்னால அந்த எல்லா பேர்களும் ஆதாரப்பூர்வமான பேர்கள். ஏன்னா பலவீனமான ஆதாரமற்ற சில பேர்களும் இருக்குது. இந்த நூறு லிஸ்ட்டு போடுறாங்களே எல்லா ஃப்ரேமில், அதிலே பார்த்தா சில பெயர்கள் வந்து பலவீனமானது ஆதாரமற்றதெல்லாம் இருக்குது. சரியா? அதனால தான் இப்போ நாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறது ஆதாரப்பூர்வமான பெயர்களை மட்டும் தனியாக படிச்சுட்டு வரோம். அப்போது இந்த மாதிரி என்னென்ன பெயர்களை அல்லாஹ் குர்ஆனில சொல்லியிருக்கானோ, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்களோ, அதை கொண்டு அல்லாஹ்வை புகழ்வது தான் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யறதுல வரும் அப்படிங்கிறாங்க. அவ்வாறு அல்லாமல் முஅத்தஸிலாக்கள் செய்வது போன்று செய்வது தஸ்பீஹ் ஆகாது. இந்த முஅத்தஸிலாக்கள்ங்கிறோம் இவங்க ஒரு கூட்டம், இவங்களும் அதாவது இந்த முஅத்திலா முஅத்தஸிலா இவங்கெல்லாம் வந்து தங்களுடைய அறிவுக்கு எது எட்டுதோ அதுதான் சரின்னு வாதம் பண்றவங்க. அதாவது குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் அவங்க அறிவுக்கு அது பொருத்தமாக படலை, அவங்களுக்கு ஒரு லாஜிக் வருது, அவங்களுக்கு ஒரு தர்க்கம் வருது அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, அதை வந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நிராகரிச்சிருவாங்க. அது எப்படி இல்லைங்க, அப்படி அறிவுக்கு பொருத்தமாக இல்லையே, அல்லது இப்படி இருக்குமே அப்படி இருக்குமே, விஞ்ஞானத்துக்கு பொருத்தம், இந்த மாதிரிலாம் யோசித்து நிராகரிக்கக்கூடிய ஒரு வழிகட்ட கூட்டங்கள் தான் முஅத்திலா முஅத்தஸிலா முஅத்தஸிலாங்கிறவங்க.
சரியா? முஅத்தஸிலாக்கள். இந்த முஅத்தஸிலாக்கள் வந்து அல்லாஹ்வுடைய பெயர்களில் பல பெயர்களை அவங்களும் நிராகரிக்கிறாங்க. அதுக்கு வந்து காரணம் ஏதாவது ஒரு சாக்கு சொல்றாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இந்த பேரை சொன்னால் இதில் வந்து அல்லாஹ்வுடைய பண்புன்னு சொல்லப்பட்டிருக்குது, மனிதர்களுக்கும் இருக்குது, அப்போ மனிதர்களுக்கு இருக்குன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுமே, அப்போ அல்லாஹ்வுக்கு இருக்கிற மாதிரி உள்ள அந்த பண்புன்னு சொன்னால் மனிதர்களை அல்லாஹ்வோட கம்பேர் பண்ணுறதாயிருமே அப்படிலாம் சொல்லி என்ன செய்வான்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய அந்த பேரே மறுத்துருவாங்க. அல்லது அதில் உள்ள தன்மை அல்லாஹ் சொல்லக்கூடிய அவனுக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த சிஃபத்தை மறுத்துருவாங்க. அப்போ இதெல்லாம் வழிகேடு, குஃப்ரு. சரியா? அப்போ இந்த மாதிரியான முஅத்தஸிலாக்கள் வந்து அல்லாஹ்வை உண்மையை தஸ்பீஹ் செய்யாதவங்கன்னு அர்த்தம். ஏன்னு கேட்டா இவங்கெல்லாம் வந்து அல்லாஹ் என்ன பெயர்களை சொல்லி தன்னை புகழ்ந்திருக்கிறானோ அந்த பெயர்களை சொல்லி இவங்க புகழ்வதை மறுத்துட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொல்ற ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், நபியே உங்களுடைய ரப்பின் புகழை கொண்டு தஸ்பீஹ் செய்வீராக அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த கட்டளைப்படி அல்லாஹ்வுடைய நபி செய்தாங்களே, அந்த மாதிரி இவங்க அல்லாஹ்வை ஈமான் கொள்ளலை, இவங்க தஸ்பீகை சரியா செய்யாதவங்க, தஸ்பீகை மறுத்துட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்ற தனக்கு என்ன சொல்லியிருக்கான் அந்த எல்லா பேரையும் இவங்க ஏத்துக்கணுமா இல்லையா? அதனால தான் இந்த முஅத்தஸிலாக்கள் வழிகட்ட கூட்டங்கள் அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறாங்க இமாம் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லாஹி தஆலா. ஓகேயா? கடைசிக்கு வரோம். அல்லாஹ்வின் பண்புகளை மறுப்பவர் அவனை இகழ்பவர் ஆவார். இப்போ நம்முடைய ஷேக் சொல்றாங்க, யாரெல்லாம் அல்லாஹ்வின் சிஃபத்துகளை அல்லாஹ்வுடைய பண்புகளை மறுக்கிறாங்களோ அவங்க அல்லாஹ்வை இகழ்ந்துடுறாங்க, அதை இழிவாக பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இருக்கிறாங்க மக்கள் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி தான் அவங்க அறிவு லாஜிக் பேசி தர்க்கம் பண்ணி மறுக்கிறாங்க. சரியா? அப்போ அவங்க அல்லாஹ்வை இழிவுபடுத்தி பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் பரிசுத்தமானவன், ஆனால் இவங்க அல்லாஹ்வுடைய பண்பை மறுக்கிறத கொண்டு குஃப்ரு செய்து இகழ்றாங்க. அவர்களின் செயல் தஸ்பீகா கருதப்பட மாட்டாது. அவங்க இப்படி எந்த காரணத்தை சொல்லி அல்லாஹ்வுடைய அழகான பெயரையும் அதில் உள்ள பண்பை மறுக்கிறாங்களோ அவங்க தஸ்பீக் செய்தவங்கள ஆக மாட்டாங்க. அவங்களுடைய செயல் வந்து தஸ்பீகளை வராது. மாறாக அவர்கள் அல்லாஹ்வின் பண்புகளை மறுத்தவர்களாகவே கருதப்படுவார்கள். அவங்களுடைய விஷயம் என்னன்னா, அவங்க தஸ்பீகை மறுத்துட்டாங்க, அதனால அல்லாஹ்வுடைய பண்பை மறுத்துட்டாங்க. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். முப்பத்தி ஏழாவது சூறாவுடைய நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஆயத்து வரைக்கும் இந்த ஆயத்தை நம்முடைய ஷேக் இங்கே கடைசியாக மேற்கோள் காட்டுறாங்க. பாருங்க, சுபஹான ரப்பிக, நபியே உங்களுடைய இறைவன், உங்களுடைய அதிபதி ரப்பு மிகவும் பரிசுத்தமானவன். ரப்பில் இஸ்ஸதி, கண்ணியத்தின் அதிபதி. இஸ்ஸத்னா என்ன? கண்ணியம். சரியா? கண்ணியத்திற்கு அதிபதி அவன் தான், அல் இஸ்ஸத்துக்கு அதிபதி. அம்மா யசிஃபூன், இந்த மக்கள் என்னென்ன வர்ணனைகள், என்னென்ன இட்டுக்கட்டுகள், பொய்களை சொல்லி அல்லாஹ்வுக்கு இல்லாததையெல்லாம் பேசுறாங்களோ அல்லது இருக்கிறத மறுக்கிறாங்களோ, இப்படியெல்லாம் வர்ணிக்கிறாங்களோ, அந்த வர்ணனைகள் எல்லாத்தை விட்டும், பொய்களை விட்டும் நபியே உங்களுடைய இறைவன் சுப்ஹான பரிசுத்தமானவன், தூய்மையானவன்.
வசலாமுன் அலல் முர்சலீன், ரசூல்மார்கள் தூதர்கள் மீது சாந்தி உண்டாவதாக, சலாம் உண்டாவதாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பராமரிக்கும் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இப்போ இந்த பாடத்தை இதோட நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா முடிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு பாருங்க, இந்த அல் குத்தூஸ் அஸ்ஸுப்பூஹ் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேரை படிக்கிறதப்ப தான் நாம் தஸ்பீஹ்னாவே என்னன்னு படிச்சிருக்கிறோம், தக்தீஸ்னா என்னன்னு படிச்சிருக்கோம். தஸ்பீஹ் அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா என்னென்ன பெயர்களை சொல்லி தன்னை புகழ்ந்திருக்கிறானோ அத்தனையும் அப்படியே ஈமான் கொள்ளணும், அந்த பெயர்கள் உள்ள பண்புகளை அப்படியே நம்பிக்கை கொள்ளணும். தக்தீஸ்னா என்னன்னா அதுல எல்லா பெயர்களிலும் சரி எல்லா அவருடைய பண்புகளிலும் சரி எந்த குறையுமே இல்லாதவன், அந்த குறைகளை விட்டு அவன் தூய்மையானவன், குறையே இல்லாதவன் அர்த்தம். அப்போ அல்லாஹ்வுக்கு என்னென்ன பெயர்கள் சொல்லப்போ அந்த எந்த பெயர்களும் குறைகள் இல்லை, பலவீனங்கள் இல்லை, அல்லாஹ் தஆலா முழுமையானவன், பரிசுத்தமானவன், அப்படி நிரப்பமானவன் அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதுதான் தஸ்பீஹ், இதுதான் தக்தீஸ். இதைத்தான் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தொழுகையில் ருக்கூலையும் சஜிதாவிலையும் அல்லாஹ்வை தக்தீஸ் செய்யவும் தஸ்பீஹ் செய்யவும் மலக்குகளைப் போல சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை செய்தாங்க. எப்படி? சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய நபி அதிகமாக சொல்லுவாங்க அப்படின்ட்டு நம்முடைய நம்முடைய அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நாம் இதை பற்றி தஸ்பீஹ் தஹ்தி தக்தீஸ் பற்றி படித்தோம். அல்லாஹ்வுடைய பெயர்களில் அல் குத்தூஸ் அஸ்-சுப்பூஹ் ரெண்டை பற்றி படிச்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ஐம்பத்தி ஆறாவது நேம் அல் ஹமீத், புகழுக்குரியவன், மிகவும் புகழுக்குரியவன். சரியா? அந்த பெயரை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கடைசியா யார் வந்தவங்க? வரக்கா, எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஜாஃபினா லுத்ஃபியா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் சொல்லிடுறீங்களா?
நல்லா இருக்கும்.
வலைக்கும் சலாம். பாரக்கல்லாஹ்.